அனைத்து ஆன்மாக்களுக்கும் இறை வணக்கம். இறையருள் துணையோடும் குருவருள் துணையோடும் திருமூலர் அருளிய திருமந்திரத்தின் பாடல் விளக்கங்களை செவிமடுக்கின்ற பயணத்தில் இன்றைக்கு முதல் தந்திரம் பதிமூன்று, பாடல் இருநூற்றி நாற்பத்தி மூன்று, முறை தவறிய அரசாட்சி. இப்பாடலில் ஆவையும் பாவையும் மற்ற அறவோரையும் தேவர்கள் போற்றும் திருவேடத்தாரையும் காவலன் காப்பவன் காவாது ஒழிவனேல் மேவும் மறுமைக்கு மீளா நரகமே. மக்களை காக்கின்ற அரசன் மன்னன் அந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு மட்டுமல்லாமல் மற்ற அனைத்து உயிரினங்களையும் காக்கக்கூடிய தன்மை பெற்றவனாக அமைய வேண்டும். அதாவது முக்கியமாக ஒரு நாட்டினுடைய வளமைக்கு அந்நாட்டில் இருக்கக்கூடிய ஆவினங்கள் முக்கியம், பால் தரும் பசுவினங்கள் முக்கியம். அப்படிப்பட்ட அந்த பசுவினங்களை அவன் பாதுகாக்க வேண்டும். ஒரு அரசன் நல்ல அரசாட்சி கொடுக்கக்கூடிய ஒரு முறையோடு அரசாளக்கூடிய மன்னன் பால் தரக்கூடிய ஆவினங்களை காக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் அந்த நாட்டில் உள்ள நாட்டின் கண்களாக போற்றக்கூடிய பெண்களை அவன் காக்க வேண்டும். ஒரு மன்னன் அந்த நாட்டினுடைய கண்களாக விளங்கக்கூடிய பெண்களை அவன் போற்ற வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் யார வானுலகத்து தேவர்கள் போற்றுகின்ற ஞானத்தை உணர்ந்தவர்கள், அறநெறி உணர்ந்த சான்றோரை போற்ற வேண்டும். அந்த நாட்டில் உள்ள தேவர்கள் போற்றக்கூடிய சான்றோர்களை அவர்கள் அவன் போற்ற வேண்டும். அப்போ அந்த ஞானதா அந்த வேடத்தை பூண்டவர்கள், ஞானிகளாக அங்கே தவக்கோலத்தை பூண்டவர்கள், அவர்கள் அந்த ஞானிகளை அவன் காப்பாற்ற வேண்டும். பாதுகாவலனாக அவன் வைத்திருக்க பாதுகாவலாக வைத்திருக்க வேண்டும். ஆனால் அந்த மன்னன் அப்படி காக்கவில்லை என்று சொன்னால், பசுவினத்தை காக்கவில்லை, பெண்களை காக்கவில்லை, தேவர்களே போற்றக்கூடிய ஞானிகளை காக்கவில்லை என்று சொன்னால் அந்த நாடு அழியும், அந்த மக்கள் அல்லலுறுவார்கள். ஆனால் அதை மீறி அந்த மன்னன் என்ன ஆவான் என்று சொன்னால், அவன் இறந்த பிறகு இன்னொரு பிறவி எடுக்க முடியாத அளவிற்கு மீளா நரகம், எப்போதுமே மீள முடியாத நரகத்தி நரகத்தில் அல்லல் பட்டு உழன்று கொண்டு கிடப்பான் என்று சொல்லுகின்றார் திருமூலர். நாடு கெடும், அந்த நாட்டு மக்கள் துன்புறுவார்கள். எப்ப ஒரு நல்ல மன்னன் இல்லை என்று சொன்னால், அந்த மன்னன் அவனுடைய ஆட்சி யாரையெல்லாம் பாதுகாக்க வேண்டும்? முதலில் பால் தரக்கூடிய பசுவை பசு இனத்தை காப்பாற்ற வேண்டும், பெண்களை காப்பாற்ற வேண்டும், தேவர்களே போற்றக்கூடிய ஞானியர்கள் அந்த ஞானியரை காப்பாற்ற வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அந்த நாடு கெடும், மக்கள் கெடுவார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அப்படி முறை தவறி அரசாட்சி செய்த அந்த மன்னன் மீளவே முடியாத நரகத்தில் உழன்று அடுத்த பிறவி எடுக்க முடியாத அளவிற்கு மாட்டிக்கொண்டு அல்லலுறுவான் என்று மிக அழகாக சொல்லுகின்றார். இதையே தான் ஒன்னே முக்கால் அடியில் ஐயன் வள்ளுவன் கூட குறள் ஐநூற்றி அறுபதில் சொல்கின்றார். கிட்டத்தட்ட இதே ஒத்த கருத்துடைய குறள் அது. ஆ பயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின். அழகா சொல்லிட்டார். ஆ பயன் குன்றும், அதாவது ஒழுங்காக மக்களை காக்காத மன்னன், காவல் செய்ய வேண்டிய மன்னன் முறை தவறி ஆட்சி செய்தால் என்ன ஆகும்? அந்த நாட்டில் பால் வளம் குறையும். ஆ பயன் குன்றும், பால் வளம் குறையும். ஞானியர் தாங்கள் கற்ற அந்த வேத நூல்களை மறந்து விடுவார்கள். ஒரு நல்ல மன்னன் இல்லை என்று சொன்னால் ஆ பயன் குன்றும். ஏன்னா பால் தரும் ஆவினங்களை பாதுகாக்கல, அதனால பால் வளம் குறையும். ஞானியர் தாங்கள் கற்ற நூல்களை அறநூல்களை மறந்து விடுவார்கள் என்று மிக அழகாக அற்புதமாக இந்த குறளிலே சொல்லுகின்றார். ஏறத்தாழ அதே ஒத்த கருத்துடையதான் இது. எனவே இந்த முறை தவறிய மன்னன் நரகம் சென்று ஒழிவான், மீளா நரகம் சென்று ஒழிவான் என்று இங்கே திருமூலர் குறிப்பிடுகின்றார். திருச்சிற்றம்பலம்.